என்ன கலா, வேலையெல்லாம் முடிஞ்சா? ஆமாம் மைனி, அவிகளுக்கு சோறு கொடுத்து விடணும்ல மைனி. காலையிலே வேலைக்கு கிளம்பியாச்சுல்ல. ஆமாம் மைனி, காலையிலே வேலை முடிஞ்சாதான் நமக்கும் கொஞ்சம் ஆத்தலாக இருக்கு. பிள்ளைகளெல்லாம் ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சா மைனி? ஆமாம் கலா, அவ்வளோ அண்ணா போகிற அளவை அந்த ஆளை சரி ஒரு எட்டு பார்த்துட்டு போவோன்ட்டு அந்த ஆளை வந்தேன். வீட்லேயே நமக்கு நேரம் போகணும்ல கலா. ஆமாம் மைனி, நீங்களும் காலையில் வேலையெல்லாம் முடிச்சிருப்பியல்ல, அவ்வளோக்கு சோறெல்லாம் கொடுத்து விட தானே செய்விய? ஆமாம் கலா, இந்த சத்துணவுல சாப்பிடுங்கட்டின்னு சொன்னால் எங்கே சாப்பிடுகாளுவ அவளை? நம்ம தான் அதெல்லாம் சாப்பிட்டு வளர்ந்தோம். அவ்வளோ எங்கே புக்கு வாங்கின நாள் மட்டும் எம்மா இன்னைக்கு புக்கு கொடுப்பாவ, அதனால இன்னைக்கு மட்டும் நான் சத்துணவுல சாப்பிடுங்கன்னு சொல்லி பேரை கொடுத்துட்டு வர ஆளுவ. சாப்பிட மாட்டேன் கழுவ. இவனும் இதே வேலை தானே மைனி பண்ணுகான். வாங்க மைனி இருப்போம். கலா, ரெனிஸ் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகலையோ? இல்லை மைனி, ஒரு வாரம் தானே ஆகு, கூட ஒரு வாரம் கூட இருக்கட்டுடு தான் மைனி. டாக்டர் சொன்னார்ல மைனி, ரெண்டு வாரமாவது ரெஸ்ட் எடுக்கணும்னு. ஒரு இவன் அங்கே போய் ஆடிட்டு திரிவான், புற கூடிட்டுனா என்ன மைனி பண்ண? ஆமாம் இருக்கட்டுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, புற கூடிட்டுனா நம்ம செலவு பண்ணதுக்கு நம்ம வச்சுக்கிட்டாகலாம் இருக்கும். ஆமாம் மைனி, ரூபா ஒரு பக்கம். பின்ன என் வீட்டுக்காரரை பற்றி உங்களுக்கு தெரியும்ல மைனி, என்னை இருக்க விட மாட்டாவ. ஆமாம் கலா, செந்திலுக்க பற்றி தான் நமக்கு தெரியும்ல, அதுக்கு ஏற்ற மாதிரி அனுசரித்து போய்க்கிட வேண்டியதுதான். நல்லா குறைஞ்சிருக்கு மைனி. ஆனால் நைட்டு ஒரே இருமல் பார்த்துக்கிடுங்க. இருமல் இவ்வளோ நாள் இருமல் இல்லை, ஆனால் ராத்திரி ஒரே இருமல் மைனி, இருமி இருமி இருந்தான் பார்த்துக்கிடுங்க. சளியும் ரொம்ப இருந்த மாதிரி தெரியலை, ஆனால் ஒரே இருமல். அது எம்டி திடீர்னு இருமல் வந்து ஏன் தெரியலை மைனி, ஏன் திடீர்னு இருமுனானோ தெரியலை. அந்தால நைட்டு இந்த இருமல் மருந்தை கொடுத்தேன் கொஞ்சம். வெளியே எங்கேயும் போனானாட்டி மைனி? நேற்று மத்தியானம் கொஞ்சம் தளர்ச்சியாக இருந்துன்னு சொல்லி நான் படுத்திருந்தேன். அப்போ தான் அவன் சொன்னான், அம்மா வீட்டு படியில் தான் இருப்பேன், வேற எங்கேயும் போக மாட்டேன், கொஞ்ச நேரம் இருக்கேன் அப்படின்னா. சரி இருக்கட்டு அப்படின்ட்டு சொன்னேன். அதில் தான் ஒரு வேளை காற்று நல்லா காற்றால இருக்கு மைனி, அதில் தான் பயலுக்கு இருமல் வந்துட்டோ என்னதோ. நல்லா காற்று தான் பார்த்துக்க. எக்கா என்ன கூப்பிடவே இல்லை, ரெண்டு பேரும் இருந்து என்ன கதை விட்டுட்டு இருக்கிறியா? வா லின்சி, இப்போதான் மைனி வந்தாவ. பிள்ளைகள ஸ்கூலுக்கு போச்சுல்ல, அந்தால ஒரு எட்டு பார்த்துட்டு போவோன்ட்டு அந்தால வந்திருக்காவ. வா இரு. எக்கா ரெண்டு பேரும் சாப்பிட்டாச்சா? இனிதான் லின்சி, ரெண்டு தோசை சுட்டு வச்சுட்டு வந்திருக்கேன், இனி போய் சாப்பிடணும். எக்கா பிறகு ரெனிசி எப்படி இருக்கான்? ஸ்கூலுக்கு இன்னைக்கு போனானா? இல்லை பிள்ளை, இந்த ஒரு வாரம் கூட களியட்டு, அடுத்த வாரம் விடலாம். எக்கா நேத்து இந்த பிள்ளை தெருமுத்தத்துல இருந்து விளையாடல, வேற எங்கேயோ போச்சு.
ஏன் எங்கே போனவ? அது நேற்று பின்னாடி வலை இருக்குல்ல, அந்த வலையில போய் விளையாடி இருக்காளுவ. நான் கேட்டேன், ஏம்டி அங்கே போனியேன்னு. போங்கம்மா, இங்கே வண்டி வந்துட்டே இருக்கு, வண்டி வந்துனா நாங்கள் அங்கே ஒதுங்கணும், அந்த ஆளை சரி விளையாடலான்னு இருக்க நேரம் அடுத்த வண்டி வரும், அந்த ஆளை திரும்ப விளையாட்டு பாதியில் முடியும், அதனால நாங்கள் அங்கே போனோம், அங்கே எங்களுக்கு தொந்தரவே இல்லை அப்படின்னு ஆளுவ பார்த்துக்க. அங்கே விளையாடுறதுக்கு சூப்பராக இருக்கும் மைனி. நம்ம என்ன குழுவுக்கு போகிறோம்ல, எவ்வளோ அழகாக இருக்குது. அங்கே தான் போனாவளா, வரிசையாக போனாள்வளேன்னு பார்த்தேன். ஆமாம், இவ்வளோ வந்து சொன்ன அளவு பார்த்துக்க. அது பாட்டுக்கு பாட்டு விளையாடணும், சூப்பராக இருந்துச்சு அப்படி இப்படின்னு ஒரே ஆர்ப்பாட்டம் தான் அவ்வளோளுக்கு. அவ்வளோளுக்கு லீவ் விட்டா ஒரே ஜாலி தானக்கா. ஏக்கா, ரெனிசம் போனானோ? அவன் போகல பிள்ளை, வீட்டு படியில் கொஞ்ச நேரம் இருந்திருக்கான். அவனுக்கு தெரியும்ல என் வீட்டுக்காரர் என்ன பண்ணுவாருன்னு அவனுக்கு தெரியும்ல, அதனால போகாமல் இருக்கான். எனக்கெல்லாம் பயந்து கிடையாது, அவருக்கு பயந்துட்டு தான் போகாமல் இருக்கான். ஏக்கா, ஆனால் அந்த பிள்ளைகள தான் போச்சுக்கா. ஆனால் ஆனால் ஒரு ஆறு மணி போல அவன் அங்கேருந்து வந்ததை பார்த்தேன் பார்த்துக்கிடுங்க. ஆனால் எங்கேருந்து வந்தான்னு தெரியாது. எங்கள் வீட்டு முன்னாடியோட போனாங்க்கா. நான் கிச்சன்லேருந்து பார்த்தா எனக்கு தெரியும்ல, ரோட்டில் போகிற ஆள்வெல்லாம் தெரியும்லக்கா, கிச்சன் அதுக்கு நேராக தானே இருக்குது. அது அவன் தான்க்கா போனா போனதை பார்க்கல, ஆனால் வந்ததை பார்த்தேன் பார்த்துக்கிடுங்க. லெட்டி கலா போனாலும் போயிருப்பான். ஏன்னு கேளு, இவ்வளோள்கிட்ட யாரெல்லாம்ட்டி விளையாடுனீங்க, நீங்கள் அஞ்சு பேர் நாய்க்கு ஆள் பற்றி இருக்காதுல்லாட்டி அப்படின்னு நான் கேட்டேன். அவ்வளோ அது நாங்கள் ஆறு பேர் விளையாடணும் அப்படின்னு அழுவ. அப்போ யாரெல்லாம்னு கேட்கும்போது இப்படி எல்லா ஆள்வளையும் சொல்லிக்கிட்டு அது ரெனிஸும் வந்தான் அப்படின்னு சொன்னா பார்த்துக்க. யாரு? மகி இதை சொன்னான், ரெனிஸும் வந்தாமா அப்படின்னு. உடனே சம்மி அவ்வளோலாம் சேர்ந்து குசு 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 குசுன்னு என்னத்திலாமோ பேசினாலும் பார்த்துக்க. அதுக்கப்புறம் டக்குன்னு சொல்ல, ஏம்மா அது ரெனிஸ் வரல, பழைய ஞாபகத்தில் சொல்லிட்டேன் அப்படின்ட்டு சமாளிச்சிட்டா பார்த்துக்க. அப்படியா மைனி? நேற்று மகியும் சமியும் வீட்டுக்கு வந்தாவ பார்த்துக்கிடுங்க. அது அத்தை ரெனிஸை விளையாட விடுவியலா, அவன் வருவானா அப்படின்ட்டு கேட்கறதுக்கு வந்தாவ மைனி. அப்படியா வந்தாள்வளோ? அப்பம் கூப்பிட்டுட்டு போயிருப்பாள்வ. கள்ள பிள்ளைகள பத்தியா? அது மைனி, அது அவிய வந்தது ரெனிஸுக்கு தெரியாது மைனி. என்கிட்ட தான் பேசிட்டு போனாவ. அத்தை விளையாட விடுவியலா, தெருமுத்தத்தில் வச்சு விளையாடுவோம் விடுங்க அப்படின்னு சொன்னாவ. அப்போ நான் இல்லை பிள்ளை, மாமாவுக்கு தெரிஞ்சு நாய்க்கு யாசுவாவ, அவனும் கஷ்டப்பட்டுட்டுலாமா இருக்கான், போகிற கொஞ்ச நாள் கூட கழியட்டு அப்படின்னு போயிட்டாவ மைனி. அப்போ இவன் எப்படி போயிருப்பான்? லின்சி நீ சரியா பாத்தியா, அவன் தானா? எக்கா அவன் தான்க்கா, அவன் எனக்கு தெரியாதா? ரெடி, இப்போ அவன் எங்க? கூப்பிட்டு கேளு. ரெனிஸு, ரெனிஸு.
ஏம்மா ஏன்?
இங்கே வாப்பா கொஞ்சம். இல்லை இங்கே வா.
இருங்கம்மா, சும்மா கொஞ்ச நேரம் இருக்கையும் விட மாட்டாவ. தொண்டை என்ன வலி வலிக்குன்னு நானே இருக்கேன். எதுக்கு உங்களுக்கு நேரம் போகிறதுக்கு தான் ரெண்டு பேர் வந்திருக்காவல்ல, போகிற எதுக்கு என்ன சும்மா கூப்பிட்டுட்டு கிடக்குறியா?
லேய் இங்க வா நீ.
எதுக்குமா?
லேய் நேற்று நீ அந்த வேலையில விளையாடறதுக்கு போனியோ?
அட நெட்டச்சி லின்சி எல்லாத்தையும் வீட்டிலேருந்து பார்த்துருவா. எப்படி பார்த்துருப்பா இவா? நம்ம தனியாக வந்ததுனால தெரிஞ்சிருக்கும் போல. கூட்டத்தோட வந்திருந்தா கண்டுபிடிச்சிருக்க மாட்டா. கண்டிப்பாக இவளுக்கு வேலையாக தான் இருக்கும். லட்சுமி அத்தை அவிய வீடு அங்கெல்லாம் இருக்கு, அவிய பார்த்துருக்க மாட்டாவ. இந்த நெட்டச்சிக்கு வேறு வேலையே கிடையாது.
லேய் சொல்லுல, ஏன் அமைதியா இருக்கா?
எம்மா, நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தானம்மா இந்த வீட்டு வாசல்ல இருக்கவே செஞ்சேன். நான் எதுக்குமா அங்கே போக போகிறேன்? இவ்வளோ அங்கே தெருமுத்தத்தில் இல்லவே இல்லையே நேற்று.
ஆமால, நேற்று தெரு முத்தத்தில் அவ்வளோ விளையாடலை தான், பின்னாடி உள்ள விளையில விளையாடினாவளாம்ல.
அப்படியா? எனக்கு தெரியாதுமா. நான் யோசிக்கவும் செஞ்சேன், இன்னைக்கு லீவ் அதுமா இவ்வளோ தெருமுத்தத்துக்கு வராமல் இருக்க மாட்டாள்வளே, காணவே இல்லையே அப்படின்னு நினைச்சேம்மா. நான் வாசல்ல இருந்ததே சரி அவ்வளோ விளையாடதை பார்ப்போம், அப்படியாவது நமக்கு நேரம் போட்டுன்னு இல்லாமல் அதில் இருந்தேன் கொஞ்ச நேரம்.
லேய் பொய் சொல்லாதல, நீ அங்கிருந்து வந்ததை நான் பார்த்தேன்.
எங்க இருந்து வந்ததை நீங்க பாத்தியா?
லேய் நீ எங்க இருந்து வந்தான்னு எனக்கு தெரியாது, ஆனா என் வீட்டு முத்தத்தோட நீ போனதை நான் பார்த்தேன்ல.
எப்போ பாத்தியா? எங்க வீட்டு வாசல்ல இருந்தது தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கண்ணுக்கு.
லேய் பொய் சொல்லாம சொல்லு, இவ்வளோட நேற்று உளர நாளுவ ரெனிஸ் வந்தான்னு, அதுக்கப்புறம் என்னதையோ பேசி எடுத்து சமாளிச்சிட்டாளுவ. உண்மையை சொல்லு நீ.
அவ்வளோளுக்கும் வேற வேலை கிடையாது, அறிவே கிடையாது அவ்வளோளுக்கு. எல்லாம் உளர்வாயுள்ள வந்து சேர்ந்துருக்குமா.
லேய் போனியா மக்களே, நீ உண்மையை சொல்லுல, அப்பாவுக்கு தெரிஞ்சுனா கொன்னு விடுவாவல, என்னைய சேத்துனாலே யாசுவாவ.
ஏம்மா, இந்த லின்சி அக்கா சொல்லாமன்னு சொல்லி நீங்கள் கேட்டுட்டு இருக்காதீங்க. நான் எங்கேயும் போகல சொல்லிட்டேன்.
ஏக்கா இவ இப்படி பொய் சொல்லிட்டே இருந்தாம்னா நம்ம சங்கத்துல சொல்லி ஒரு கேமரா நம்ம தெருவுக்கு வைக்க வேண்டியதுதான்.
ஆமாம் ஆமாம், வைங்க வைங்க. அப்பந்தானே கென்னடி அண்ணனுக்கு எல்லாம் தெரியும். லின்சி அக்கா எந்த வீட்டில் கதை விடறதுக்கு எப்போ போறான்னு எல்லாம் பார்த்துக்கிடலாம்ல. சீக்கிரம் வைங்க.
லேய் நீ சரியான ஆளுதாம்ல, நீ என் மாப்பிள்ளைக்கு கேமரா ஒன்றும் தேவை கிடையாது, நீ ஒரு ஆளே போதும் போய் வத்தி வைக்கிறதுக்கு.
உங்களை மாதிரி நான் ஒன்றும் போய் எல்லாத்துட்டையும் சொல்லி வச்சுட்டோன்னு இருக்க மாட்டேன். நீங்கள் தானே காலையில என்ன வம்பளுக்கிறதுக்கு வந்தாச்சுல்ல. எனக்கு எமனே நீங்கள் தான். எப்போ பாரு என்னை எதுலையாவது இழுத்து விடுறதுலையே இருக்கிறிய. உங்களுக்கு இன்னும் இவியல்ட்டெல்லாம் பேசி நேரம் போக மாட்டேங்குவோ? அன்னைக்கும் ஏதோ நேரம் போலன்னு அந்த பஸ் ஸ்டாப்பில் வச்சு அந்த பிள்ளைய வம்புக்கு இழுத்துருக்கிறீல்ல, அந்த சில்பா குட்டிய.
சில்பா குட்டியா? அது யாருக்கா சில்பா குட்டி? லேட்டி சூசிலாக்க மோவள அன்னைக்கு பஸ் ஸ்டாப்ல வச்சு பேசணும்ல, அதை சொல்லுங்க. பேரு சில்பா. சில்பாவாக்கா அதுக்கு பேரு? அம்மா
அதானே உங்களுக்கு வேற வேலை கிடையாதுன்னு எல்லாரையும் வம்புக்கு இழுத்துட்டு இருங்க.
லேய் ஓ நீ சும்மா இருல, பெரிய வீட்டு இப்படிதான் பேசுவியல.
யாரு இந்த லின்சி அக்காளா பெரியவியா?
ஆமா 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 ஆமாக்கா, உண்மையாவே நீங்க பெரியவங்க தான்க்கா. என்ன வளர்த்தி வளர்ந்துருக்கிறீங்க. ஆமா ஆமா, கண்டிப்பா நீங்க பெரியவங்க தான். ஆளு வளர்ந்துருக்குவே தவிர அறிவே வளரலமா.
லேய், நீ ஆளுக்கு ஏத்த பேச்சையில பேசுகா, ஸ்கூல்ல படிக்க பையன் மாதிரியில பேசுகா நீ. ஆ மைனி, இவனை நாளைக்கு ஸ்கூலுக்கு விட வேண்டியதுதான். ஸ்கூலுக்கு போட்டு இங்கேருந்து வம்பளத்துட்டு இருக்கிறதுக்கு அவன் ஸ்கூல்ல போய் இருக்கட்டு. ஆமா கலா, ஸ்கூலுக்கு விடு. உடம்ப அழைச்சிட்டு வந்தாம்னாக்கி செந்தில்கிட்ட ரெண்டு போட சொல்லு. எக்கா, இனி உங்க வீட்டுக்கு நான் வரும்போது இவன் இருந்தாம்னா தயவு செய்து சொல்லிருங்க, வாசலோடயே நான் போயிடுறேன். அம்மா, உங்க வீட்டு பக்கம் நான் வரலக்கா.
ரொம்ப நல்ல முடிவு தான். கிளம்புங்க கிளம்புங்க, காத்து வரட்டும்.
ஏக்கா, இதுக்கு மேலே நாங்கள் இங்கே இருந்தோம்னா ஒன்றும் சொல்லதுக்கு இல்லைக்கா. கலா, நானும் போகிறேன் கலா, பசிக்கு உபத்துக்க. அந்த சுட்டு வச்ச துவாசையும் என்னத்துக்கு ஆகும்? இங்கேருந்து இவன்கிட்ட இருந்து வம்பளத்திற்கு இவ்வளோ நேரமும். சரி மைனி, நானும் கொஞ்சம் துணி எல்லாம் கிடக்கு துவைக்கணும். சரி மைனி, பிறகு சாயந்தரம் பார்ப்போம்.